முதல்ல வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாங்க சார். ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோ ஃப்ரெண்டாக நடித்து, அதுக்கப்புறம் ஒரு கேரக்டர் போனபோது சம்பத் சார் கூட தான் நடித்தேன். திரும்பி என் பையனும் இன்றைக்கி அவரோட நடிச்சது எனக்கு பெரிய சந்தோஷம். இன்னைக்கு படம் பார்க்க வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து எப்படி எல்லாருக்கும் பிடிச்சிருந்தோ அதே மாதிரி நாளைக்கு படம் பார்க்க வர உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அனலரசு மாஸ்டருக்கு, கூட நடித்த பசங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என் பையனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். சார் வாங்க சார், வாங்க மாஸ்டர். வாங்க வாங்க. கேளுங்க கேளுங்க.
ஆமா.
சரி, தெரியாமல் பண்ணியிருப்பாங்க, வேற யாராவது பண்ணியிருப்பாங்க, எங்கள் ஆளுங்க தெரியாமல் மறந்துருக்கோம். தெரியல, தெரியாமல் மறந்துருக்கோம். அபிமானிகள் யாராவது பண்ணியிருப்பாங்க, மன்னிச்சுக்கோங்க, விட்டுருங்க.
பாத்தியா எப்படி இருக்கு? பவர்ஃபுல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி,
தெலுங்கு என்ன சொல்லுவாங்க? தெலுங்கு அவங்க ரசிப்பாங்க, ஊதா மாதிரி தொட்டுக்குருவானுங்க.
ரொம்ப நன்றி. அது இவரை கேளுங்க, இவரை கேளுங்க, இவர் தான் பர்சன்.
அதெல்லாம் இல்லை, நல்லா புரியுது.
நானுமே படம் பார்த்து முடிச்சேன்னு கேட்டேன், மாஸ்டர் இவ்வளோ இருக்கேன்னு, ஆனால் கதைக்கு தேவைப்பட்டுன்னு சொன்னாங்க. வேற ஒன்று படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுல சந்தோஷம். ரசிச்சேன். இல்லை, எதுவும் கிடையாது. நம்ம இல்லை சொல்லி கொடுக்கறது இல்லை, அதில் சொல்லி கொடுத்தோம். இவருக்கு யார் சொல்லி கொடுத்தாரு? இவர் பேச்சு ஒழுங்காக கேட்டிருந்தாலே நல்லா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரியா? ரொம்ப நன்றி வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள் மகனே. ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர். எல்லாத்துக்கும் மாஸ்டர் சார், ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு நன்றி. வருகை தந்த அனைத்து ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ் அண்ட் படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். அண்ட் படம் வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். And thank you, thank you so much sir. Thank you. இல்லை, இந்த படத்துக்காண்டி சூர்யா வந்து நான் ஒரு 1.5 வருஷம் நான் ரெடி பண்ணேன். ஒரு 1.5 வருஷம் ட்ரைனிங் பண்ணேன். ஃபைட்டுக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு நிறையா ட்ரை பண்ண உடம்பு இறக்க வச்சுருக்கேன், இறங்கியிருக்காப்புல. ஸோ ஹார்ட் ஒர்க் பிஃபோர் ஷூட்டுக்கு முன்னாடி போட்டு அந்த ஷூட்டுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணி நிறையா ட்ரைனிங் கொடுத்து இந்த படத்தோட ஃபுல் ஃபைட்ஸை வந்து நாங்கள் முன்னாடி ரிஹர்ஸ் பண்ணிட்டோம், எடிட் பண்ணிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு தான் ஆன் ஃப்ளோர் போனோம். ஸோ அதனால் ஆன் ஸ்பாட்டில் எங்களுக்கு கஷ்டம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா முன்னாடி ப்ரீ பிளான் பண்ணதுனால எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, நாங்கள் பண்ண போகிறத நாங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்தோம். ஸோ அதனால் ஸ்பாட்டில் எங்களுக்கு கஷ்டம் இல்லை. பட் முன்னாடியே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம். அதனால் அது லீடுன்னு சொல்ல முடியாது, it's a never ending story தான். காலம் முடிவு பண்ணும். Thank you, thank you so much.
S, வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. தேட்டரில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருந்தாங்க. And yeah, July 4 Phoenix release ஆகுது. எல்லாரும் தேட்டரில் போய் பார்ப்பீங்க நம்புகிறேன். Thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. எல்லாம் நல்ல ரெஸ்பான்ஸு அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணுன்னு நம்புகிறேன். அண்ட் அதான் என்னோட கோரிக்கை. தேங்க்யூண்ணே.
எல்லாருக்கும் வணக்கம். இல்லை, கதைக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நிஜமாக வந்து இந்த படம் வந்து நான் பண்ணியிருக்கிறது வந்து thanks master. ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம், பாசிட்டிவான ஒரு ரோல் நான் அதில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிரெடிட் வந்து எல்லாமே மாஸ்டருக்கு தான் போய் சேரணும். So thank you. படம் வந்து உண்மையிலேயே வந்து உங்கள் எல்லாருக்கும், அதாவது ஒரு ஆக்ஷன் வந்து அது எதனால் அந்த ஆக்ஷன் ஆகுது, அது காரணம் அது அது அதில் உள்ள ஒரு எமோஷ்னல் பலம் பயங்கரமாக இருக்குது. அது வந்து நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த படம் ஜூலை 4 வருது. நிச்சயமாக உங்களை மிகப்பெரிய அளவில் உங்களை வந்து இந்த படத்தை பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த டீமுக்கு. ஸோ அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எல்லாருக்கும் நன்றி.
ஃபீனிக்ஸ் படம் ஒரு முழு நீள ஆக்ஷன் படமாக இருந்தது. சூர்யா சேதுபதி எனக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். ஒரு முதல் இன்ட்ரொடக்ஷன் படத்துலேயே டான்ஸு, ஆக்ஷன், ஆக்டிங் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல இன்ட்ரொடக்ஷன் மூவியாக இருக்கும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனலரசு அவர்கள் தான் இதில் வந்து இயக்கத்தை பண்ணியிருக்காங்க. படம் முழுக்க ஸ்டண்ட்டு அனல் பறக்குது. ஸோ ஒரு முழு நீள ஆக்ஷன் படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். படம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டீமுக்கு எல்லாருக்குமே வெற்றி அடையிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you so much. Thank you.
வணக்கம், நான் அனுக்ருதி வாஸ். இப்போ தான் நான் ஃபீனிக்ஸ் படத்தோடைய ப்ரிவ்யூ பார்த்துட்டு வந்தேன். And I'm so so very happy for Suriya. அவர் வந்து இந்த படத்தில் ஒரு குட்டி விஜய் சேதுபதியாகவே இருக்கார். ஆக்ஷன், டயலாக் டெலிவரி, இமோஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் சூர்யா மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Was a very very nice film. And அது மட்டும் இல்லாமல் டிரெக்ஷன், சினிமாட்டோகிராஃபி, ஈவன் மியூசிக் எல்லாமே வந்து படத்துக்கு ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கு. So I hope you all come to the theatres and watch and support the film and the entire team. All the very best to Suriya. Thank you.
Phoenix Suriya Sethupathi அறிமுகமாக இருக்கிற படம். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு படத்தில் இவ்வளவு எக்ஸலண்ட்டாக ஆக்ஷனில் சைன் பண்ண ஹீரோ வந்து சூர்யாவாக தான் இருப்பார். சூர்யானா சூர்யா சேதுபதி, ஏன்னா ஆல்ரெடி ஒரு சூர்யா இருக்கார். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபில்மு. ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்து டில் the end வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த படம். அது நீங்கள் நிச்சயமாக அந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. இதில் வந்து ஹீரோ வந்து எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மியூசிக் சாம் சிஎஸ் ரீ ரெக்கார்டிங் ரொம்ப பிரமாதமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. டைரக்டர் அனல் அரசு ஒரு ஃபைட் மாஸ்டர், ஸ்டண்ட் மாஸ்டர், ரொம்ப போர் அடிக்காமல் பிரமாதமாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நல்ல ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டராகவும் இதில் ஜெயிச்சிருக்கிறாரு. அவங்க மிஸ்ஸஸ் தான் ப்ரொடியூசர். அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு படமே நீங்கள் ப்ரொடியூசராக ஜெயிச்சிட்டீங்க மேடம் அப்படின்ட்டுருக்கேன். நிச்சயமாக அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் படம். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லோரும், எஸ்பெஷலி எடிட்டர் KL Praveen, அவரும் ரொம்ப அழகாக கிறிஸ்பாக எடிட் பண்ணிட்டே போயிருக்காரு. மொத்தத்தில் அந்த ஹோல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படம் இது. நிச்சயமாக ஒரு வெற்றி படம். வாழ்த்துக்கள்.
ஃபீனிக்ஸ் மாஸ்டர் அனல் அரசு மாஸ்டரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் ஒரு ஃபைட் மாஸ்டர், ஃபஸ்ட் டைமாக டைரக்ட் பண்ணியிருக்காரு அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு கம்ப்ளீட் ஒரு ஆக்ஷன் பேக் மூவி சொல்லலாம். ஸ்கிரிப்ட் எங்கேயுமே நான் வெளியில் எங்கேயுமே மூவ் ஆகாமல் ஒன்லி ஆக்ஷன் பேஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லலாம். நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்பெஷலாக சூர்யா நல்லா பண்ணியிருக்காப்புல. ஏன்னா ஒரு முதல் படம் பண்ணும்போது ஆக்ஷன் ரொம்ப கிளியராக பண்ணோம். ஸோ இந்த படத்தில் ஆக்ஷன் கிளியராக நல்லா ட்ரைனிங் எடுத்து வெல் ட்ரைனடாக ஒரு ஃபைட்டராக ஒரு பாக்ஸராக சூப்பராக பண்ணியிருக்காப்புல சூர்யா. அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். தென் இந்த கேமராமேன் வேல்ராஜ் சார் அண்ட் மொத்த டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ஃபீனிக்ஸ் நல்லா இருக்குது. வீலான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நடிகர் விஜய் கனிஷ்கா பேசுகிறேன். இப்போ தான் ஃபீனிக்ஸ் படம் பார்த்துட்டு வரேன். மக்கள் செல்வனின் செல்வன் மிஸ்டர் சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் முதல் படம். நிச்சயமாக அவருடைய முதல் படம் மாதிரியே தெரியல. எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸ்டன் காட்சிகள், எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு. அனல் அரசு மாஸ்டர் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கா ஒரு ஆக்ஷன் ஃப்ளிக் என்னெல்லாம் இருக்கணுமோ அதுக்கு எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. அண்ட் சூர்யா பற்றி சொல்லணுன்னா என்னென்னா, நான் ஒவ்வொரு கிளாஸுக்காக போயிட்டு இருப்பேன். நான் தயாராகும் போது ஒரு டான்ஸ் கிளாஸாக இருந்தாலும் சரி, ஃபைட் கிளாஸாக இருந்தாலும் சரி, அப்போ அவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ தான் சார் 1 hour முன்னாடி சூர்யா வந்துட்டு போனாருன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு ட்ரெயின்ட் ஆக்டரு. அவருடைய சக்ஸஸ் ரொம்ப முக்கியம் தமிழ் சினிமாக்கு. And I wish and pray him all the very best. And camera work பண்ண வேல்ராஜ் சார், சாம் சிஎஸ் அவர்கள் மியூசிக் எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. It's the need of the hour and I wish team Phoenix all the very best. Thank you very much.
Phoenix படம் பார்த்தேன். படம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது. நல்லா ஒரு மாஸ் கமர்ஷியலாக இருக்குது, நல்லா இருக்குது. சூர்யா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சூர்யா ஃபைட்டு, டான்ஸு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் டீமுக்கு, என்னோட வாழ்த்துக்கள். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் ஃபீனிக்ஸ் ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு வெளில வரோம். படம் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பாக ரொம்பவுமே எங்கேஜாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டர் வந்து பாருங்கள். சூர்யாக்கும் அனல் அரசு மாஸ்டருக்கும் ஃபீனிக்ஸோட மொத்த டீமுக்கும் all the best and congratulations.
கண்டிப்பாக எல்லாரும் வந்து படம் பாருங்க July 4th. Thank you, thank you so much, thank you.
Hello, hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆனந்தி பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு ஃபீனிக்ஸ் அந்த படத்துக்காக வந்திருக்கேன். எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலி எல்லாமே அப்படியே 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 பட்டாசு மாதிரி டபு டபுடான்னு ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளே அப்படியே பயங்கர ஃபாஸ்ட்டாக இருந்தது. டிரெக்டரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரியே இல்லை. இத்தனை வருஷமாக இவர் எடுத்துக்கிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து தெரியுது. Each and every stunt scene வந்து வேற லெவலில் இருக்குது. அண்ட் மியூசிக் சொல்லவே வேணாம், சாம் சிஎஸ் சார் வந்து மிரட்டி விட்டுருக்கிறாரு. அண்ட் ஹீரோ என்ன சொல்றது, சேதுபதி ரத்தம்னா சும்மாவா, அந்த மாதிரி இருந்தது. ஃபியூச்சர் ஹீரோங்க சீரியஸ்லி. அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் அந்த ஐலேருந்து வருது. டிஓபி அதுக்கு மேலே கலக்கியிருக்காங்க. எனக்கு ஒவ்வொருத்தவங்கள பற்றியும் சொல்றதுக்கு ஆக்சுவலி டைம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக மிரட்டியிருக்காங்க. எல்லாருமே தியேட்டரில் வந்து பார்க்கணும். Thank you so much.
படம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஒரு ஏழ்மையான வறுமையான ஒரு தாய்க்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கும் வந்து நல்லா வாழணும்னு ஆசை. ஆனால் ஒரு பெரிய பணக்காரனால, ஒரு ஆள் பலம் பணப்பலம் இருக்கவனால வந்து ஒரு ஈகோவால் ஒரு உயிரே போயிடுச்சு. அதுக்கு பழி வாங்குறது தான் கதை. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற அஜித் குமார் அவரோட மரணம் மாதிரி தான் இந்த படத்துலேயும் ஒரு கதை இருக்குது. உண்மையாலுமே ஒரு சின்ன ஈகோ எப்படி பணக்காரங்களை வந்து ஒரு வறுமையில் இருக்கிறவங்களுக்கோட உயிரை வேல்யூவே பண்ணுறது இல்லை அப்படின்றத கதையை எடுத்திருக்காரு அனல் அரசு அண்ணாக்கு. அதாவது இந்த படத்தோட டைரக்டருக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா உண்மையை அப்படியே அந்த படம் பார்க்கும்போது உண்மையாக கையை உடச்சி காலை உடச்சி மிளகா பொடியெல்லாம் போட்டு அது அது நம்ம அந்த இடத்துல இல்லைனாலும் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் நம்ம வீடியோ பார்த்ததே நமக்கு வந்து நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆனால் இதை படமாக பார்க்கும்போது அந்த தம்பி பழி வாங்கும்போது எல்லாருமே கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஏன்னா அப்படி தப்பு பண்ணுறவங்களுக்கு அதுதான் தண்டனைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது படம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல டெபியூட் வந்து சூர்யா கவஞ்சது பெரிய விஷயம், சூப்பர் விஷயம்,
ஆனால் சூர்யா வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே பண்ணலை, அட்டகாசம் பண்ணுறாரு. அதாவது சாங்கில் அட்டகாசமாக மூவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஃபைட்லாம் ஒவ்வொரு பஞ்சும் அனல் அரசு கிளப்பிட்டாரு. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு கேரக்டர் கூட வேஸ்ட் பண்ணலை, எல்லா கேரக்டருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் சாம் சிஎஸ் வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. ஆர்ஆர்லாம் பிரமாதமாக இருக்குது. கேமரா வேல்ராஜ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சூப்பராக
அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பெட்டர் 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 பெட்டராக பண்ணியிருக்காங்க. படம் சூப்பராக இருக்குது.
ரொம்ப நல்ல கதையாகவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே போய் தியேட்டரில் பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கனெக்ட் ஆகும். Thank you.
அதாவது நிறைய படத்தில் தேவையில்லாமல் ஃபைட் வரும். ஆனால் இந்த படத்தில் ஃபைட் ஏன் வரல, வந்துருச்சு, ஆனால் குத்து குத்து இந்த மாதிரிலாம் ஒரு
ஃப்ரேமுக்கு ஃப்ரேம் அனல் பறக்குதுங்க. அதான்.
சூப்பர் ஹேட்ஸ் ஆஃப் அந்த டீமுக்கு. பை.
தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான ஒரு படம், ஒரு மாபெரும் வெற்றி படம். எழுதி வச்சுங்க, அந்த படம் ஹிட்டு. என்ன காரணம்னா, படம் பார்க்குற நீங்களும் இதையே சொல்லுவீங்க, படம் பார்க்குற அத்தனை பேர் அதையே சொல்லுவாங்க. இதை மட்டும் நான் தனியாக சொல்கிற வார்த்தை இல்லை. தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கியமான படம்.
நம்ம ஹெச்எம்வி கேள்விப்பட்டிருக்கோம், his masters வாய்ஸ்னு. இது HMS, his masters film, Anal Arasu film. ஒரு டைரக்டர் படம்னா 100% ஒரு டைரக்டரோட படம். Each and every shot director தெரிகிறார். ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் டைரக்டர் இருக்கார். வேல்ராஜ் சாரும் பிரவீனும் டைரக்டரும் சேர்ந்து ஒரு ருத்ரதாண்டம் ஆடிருக்காங்க அந்த படத்தில். ஒரு எக்ஸலண்ட்டான ஃபில்ம். தமிழ் சினிமாவுக்கு மிக பெருமையான ஒரு தருணம் இது. இந்த வருஷம் பூரா கொண்டாடப்பட போகிற படம். இந்த வருஷத்தில் அத்தனை அவார்டுகளையும் வாங்க போகிற படம். இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அத்தனை பேரும், என் நண்பன் சம்பத் முதல் வரலட்சுமியிலிருந்து ஏராளமான இந்த படத்தில் பெரிய பெரிய பேர் வாங்க போகிறாங்க. தேவதர்ஷினி சான்ஸே இல்லை, அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ். இத்தனையெல்லாம் தாண்டி சூர்யாவோட பையன் விஜய் சேதுபதியோட பையன் சூர்யா மைண்ட் ப்ளோயிங் பர்ஃபார்மன்ஸ். இதுக்கு மேலே ஒரு படமே அவன் பண்ண முடியாத அளவுக்கு ஃபஸ்ட்டு படத்துலேயே அவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்கான் அந்த பையன். அப்படி ஒரு உழைப்பு, மாபெரும் வெற்றி. இந்த படத்துலேருந்து ஒரு 10-15 ஹீரோஸ் இந்த படத்துல வந்து தமிழ் சினிமா கிடைக்க போகிறாங்க. அவங்க எல்லாருமே சினிமா வந்து ஆதிக்கம் செலுத்த போகிறாங்க. ஃபீனிக்ஸ் டீம் அப்படின்னு ஒரு டீம் தமிழ் சினிமாவை இனிமேல் பெரிய ஆதிக்கம் செலுத்த போகுது. இங்கேருந்து அத்தனை பேர் வர போகிறாங்க. சாம் சேஸ்னு ஒரு பிரம்மாண்டமான மியூசிக் இருந்து வெளியே வர்றாரு. அப்படி ஒரு ரீ ரெக்கார்டிங், சாங் ரெக்கார்டிங், நடிச்சிருக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் ஒரு ஒரு ஃப்ரேமும் ஒரு ஒரு படம் பியூட்டிஃபுல். இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் தேட்டரில் படம் பார்த்து அத்தனை பேர் உங்களுக்கு தெரியும், பார்க்க போகிறவங்களுக்கு தெரியும். Thank you audience. இந்த வருஷம் பூரா இந்த படத்தை நம்ம கொண்டாடுவோம். Thank you.